ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என்னோடய சேனல் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எனக்கு செடி வளர்க்குறதுலாம் ஒன்றும் தெரியாது, அந்தளவுக்கு ஆர்வம் இருக்குது, அது எப்படி வளர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. அதனால் வந்து மீஷோவில் ஆர்டர் பண்ணி மண்புழு உரம் வந்து வாங்கியிருந்தேங்க. என்னுடைய அக்கா தான் சொல்லியிருந்தாங்க மீஷோவில் வாங்க அப்படின்ட்டு. ஒரு டென் கேஜி தான் வாங்கியிருந்தேன். ஏற்கனவே ஒரு செடி வாங்கியிருந்தேன். அதுக்கு வந்து அங்கேயே வந்து மண் உரம்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஒரு ஐம்பது ரூபான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். இது வந்து மருதாணி செடி. என்னோடய சேனல் நீங்கள் பார்க்குறவங்களுக்கு தெரியும். இதை வேறு ஒரு இடத்துல மாற்றி வைக்கல, கவர் கொஞ்சம் பெருசாக வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் செட் பண்ணிகிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா கவரை வந்து நம்ம சைடில் வந்து கத்திரிக்கோல் வச்சு கட் பண்ணி எடுத்துருங்க. அந்த வேர் வந்து தனித்தனியாக வராத அளவுக்கு நம்ம எந்த மண்ணில் வச்சுருந்தோமோ அதே மண்ணை வந்து எடுத்து அதில் வந்து வைக்க போகிறோம். பார்த்தீங்கன்னாவே தெரியும், ஏற்கனவே மண் போட்டு வச்சதுக்கப்புறம் சென்றாக இந்த களிமண் உள்ள அந்த செடியை வந்து வச்சுருக்கிறேன். களிமண்ணில் நீங்கள் வந்து செடி வச்சிங்க அப்படின்னா ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்குங்க, செடியும் நல்லா வளர்ந்துட்டே இருக்கும் அப்படின்னு எங்கள் அக்கா சொன்னாங்க. அதை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன்.